யாழ்ப்பாணத்திற்கு சென்ற முதல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். இந்த பின்னணியில் பார்த்தால் சிவா, நரேந்திர மோடி அரசியல் ரீதியாக செய்தது என்ன என்று கேட்டால், காங்கிரஸை இல்லாமல் பண்ணிவிட்டார் இந்திய அரசியல் அமைப்புகளில் இருந்து. அது ஒரு மாபெரும் சாதனை. 135 ஆண்டுகளாக இருந்த ஒரு அரசியல் கட்சியை 25 ஆண்டுகளில் முதலமைச்சராகவும் பிரதமராகவும் தும்சம் பண்ணி விட்டார். தமிழகத்தில் அடுத்த வருடம் தேர்தல் நடக்க இருக்கிறது. அடுத்த மாதம் பீகாரில் தேர்தல் நடக்க இருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூரை நினைவு கூர்ந்து எப்படி சோனியா காந்தி முஸ்லிம்களுக்கு சாதகமாக இந்துக்களுக்கு எதிராக இருந்தார் என்பதை கற்பனை வண்ணத்தில் நிற்கும் அளவிற்கு ப. சிதம்பரம் கொடுத்த அறிக்கையை வைத்துக் கொண்டு அவர் விளையாடுவார். சதுரங்கத்தில் நகர்த்துவார் காய்களை. நரேந்திர மோடி தன்னுடைய ஸ்டைல்ல ஹிந்தியில பேசி வாக்குகளை கவர்வார். இது என் வாய் மூடப்பட்டிருக்கிறது. நாளை நான் சிவாவுடன் பேசிக் கொண்டிருப்பதை ஏதாவது வழக்கு ரியல் ஒன் நேயர்களுக்கு முன்னதாக சிவாவையோ அல்லது ராஜகோபாலனையோ கைது செய்வதற்கு தமிழக போலீசாருக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஆணையிட்டாலும் அடலாம். 25 யூடியூபுகளை அரசு செய்தது இந்த அரசாங்கம். அடக்குமுறை, ஒடுக்குமுறை. விஜய் மீது கோபம் இருந்தால் புதிய தலைமுறையுடைய நிர்வாகி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக திமுக எம்பியாக இருந்தவர், திமுக சின்னத்தில் போட்டியிட்டவர் பாரிவேந்தர். இப்பொழுது அவர் என்டிஏவில் இருக்கலாம் அல்லது நாளை விஜயுடன் சேரலாம். இது மாதிரியான ஒரு காழ்ப்புணர்ச்சிகளை வைத்துக் கொண்டு பார்த்தால் தமிழகத்தில் அவசர நிலை வந்துவிட்டதோ என்ற அச்சமும் இருக்கிறது. Suppression of freedom of press, freedom of speech இதையெல்லாம் நிறுத்துவது தவறு. டெல்லியில் இருக்கக்கூடிய Indian Women Press Association, Press Club of India, Accredited Press Club of India, Editors Guild of India போன்ற அமைப்புகள் புதிய தலைமுறைக்கு சாதகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிர்த்து அறிக்கைகள் விட ஆரம்பித்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், டெல்லி போன்ற இடங்களில் சிறு குழந்தைகள், 2 வயது குழந்தைகள் அந்த மருந்தை சாப்பிட்டு விட்டு மரணம் அடைந்திருக்கிறது. 20-25 குழந்தைகள். அதுக்கெல்லாம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் காரணம் என்று தமிழக அரசாங்கத்தை மத்திய சுகாதார அரசாங்கம் குறை கூறுகிறது. அதற்கு பதில் சொல்ல வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்களே. சட்டமன்றத்தில் அது பற்றி பேச வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அது பற்றியோ அல்லது நயினார் நாகேந்திரனோ செல்வ பெருந்தகை கொடுக்க மாட்டார். ஏன்னா செல்வ பெருந்தகை அரசாங்கத்திற்கு கூஜா தூக்குபவர்.
Real one உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், இன்று பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைமை பதவியில 25 ஆண்டுகள் அப்படிங்கிற நிலையில கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக சீஃப் மினிஸ்டராக, பிரைம் மினிஸ்டராக 25 ஆண்டுகளாக பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்காங்க. சோ இந்த அடிப்படையில் அரசு தலைமை பொறுப்பில் 25 ஆண்டுகள் நிறைவு செய்திருக்காங்க மோடி அவர்கள். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நரேந்திர மோடி அவர்களுடைய அரசியல் ஆளுமை என்பதை நிரூபித்து விட்டார். அவருக்கு வயது 75 இருந்தாலும் அதை மூன்று பாகங்களாக, முதல் 25, நடு 25, கடைசி 25 என்று வைத்துக் கொண்டால் 50 வயதிலிருந்து அவர் 75 வயது வரை அவர் முதலமைச்சராக பிரதமராக இருந்து வருகிறார். இது மாபெரும் சாதனை. இந்திய தலைவர்களில் நரேந்திர மோடி இந்திரா காந்தியை விட மேலாகிவிட்டார். இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாலும் இவர் முதலமைச்சர் சேர்த்து கொண்டால் பெரிய ஒரு பதவியில் இருப்பவர். அவர் செய்த பல இந்தியாவிற்காக செய்த தியாகங்கள், நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் கூட அவர் மும்பையில் புது விமான நிலையத்தை துவக்கி வைத்தார். அடுத்த மாதம் உத்தரப்பிரதேசத்தில் ஜேவர் நாய்டா என்ற இடத்தில் விமான நிலையத்தை தொடக்க வைக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளாக இந்திய அரசியலில், இந்திய அரசாங்கத்தில் மாபெரும் சாதனை நிகழ்த்திய நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொண்டு, அவர் செய்த முக்கியமான பணிகள், ராமர் கோவிலை கட்டினார். இன்று கூட நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது உத்தரப்பிரதேசத்தில் தியாகராஜ கீர்த்தனை ராமர் கோவில் அருகே அங்கு புரந்தரதாஸ் மற்றும் பல தென்னிந்திய தமிழக பாடல்கள், தமிழ் கர்நாடக சங்கீதத்தை நிர்மலா சீதாராமன் துவக்கி வைத்த பின்னணியில் நரேந்திர மோடி செய்தது ட்ரிபிள் தலாக், ராமர் கோவில் மற்றும் CAA என்றெல்லாம் செய்து வைத்திருக்கிறார். இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்ற முதல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். இந்த பின்னணியில் பார்த்தால் சிவா, நரேந்திர மோடி அரசியல் ரீதியாக செய்தது என்ன என்று கேட்டால், காங்கிரஸை இல்லாமல் பண்ணிவிட்டார் இந்திய அரசியல் அமைப்புகளில் இருந்து. அது ஒரு மாபெரும் சாதனை. இந்திய ஒரு 135 ஆண்டுகளாக இருந்த ஒரு அரசியல் கட்சியை 25 ஆண்டுகளில் முதலமைச்சராகவும் பிரதமராகவும் தும்சம் பண்ணி விட்டார், கலைவரம் பண்ணி விட்டார். அதற்கு செய்தது ஊழலை நிறுத்தினார். டாக்டர் மன்மோகன் சிங் முதல் பிரதமராக இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் 10-15 அமைச்சுகளை வைத்துக் கொண்டிருந்தார்களே, செய்தது முழுக்க முழுக்க ஊழல்.
2G மற்றும் அந்த TR பாலுவும் ஏ ராஜாவும் என்வாரன்மெண்ட் மினிஸ்ட்ரி சுற்றுச்சூழல் இருந்த போது அவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஊழல் எல்லாம் நிறுத்தியது நரேந்திர மோடி என்ற பெருமை இருந்தாலும் காங்கிரஸை தும்சம் பண்ணதுதான் முக்கியம். போதாத குறைக்கு இன்று நரேந்திர மோடி அவர்கள் மும்பையில் பேசும் பொழுது, விமான நிலையத்தை திறந்து வைத்து பேசும் பொழுது, ப சிதம்பரம் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த பொழுது மும்பையில் 26/11/2028 தாக்குதல்கள் நடந்தது. அந்த தாக்குதலுக்கு அப்பொழுது இருந்தது முதல் இது உள்துறை அமைச்சர் சிவராஜ் பட்டேல், அவர் ராஜினாமா செய்து விட்டார். இருப்பினும் ப சிதம்பரம் சென்ற வாரம் ஒரு ஹிந்தி தொலைக்காட்சிக்கு ஆங்கிலத்தில் பேட்டி கொடுக்கும் பொழுது மேக்னா பிரசாத் என்று சொல்லக்கூடிய ஒரு ABP news அந்த தலைமை ஆசிரியரிடம் பேசும் பொழுது ஆங்கிலத்தில் நரேந்திர மோடிக்கு எதிராக குற்றஞ்சாட்டுகளை வைத்தாலும் ப சிதம்பரம் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டார். அது டாக்டர் மன்மோகன் சிங் எங்களை எல்லாம் பாகிஸ்தான் மும்பையில் நூற்றுக்கணக்கான பேரை கொன்று குவித்த பிறகு கூட இந்த தாஜ் ஹோட்டல்ல எங்களுடைய கரங்கள் கைப்பற்றப்பட்டிருந்தது, அதில் அட்டாக் பண்ண வேண்டாம் என்று சோனியா காந்தி சொன்னதாக சொன்னார் என்று ப சிதம்பரம் சொல்லிவிட்டார். அதை இன்று பிரதமர் நரேந்திர மோடி மேற்கோள் காட்டி மாபெரும் ஒரு புரட்சியை, அதாவது அரசியலில் ஏற்படுத்திவிட்டார். காரணம் என்ன என்று கேட்டால் சிவா, தமிழகத்தில் அடுத்த வருடம் தேர்தல் நடக்க இருக்கிறது, அடுத்த மாதம் பீகாரில் தேர்தல் நடக்க இருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூரை நினைவு கூர்ந்து எப்படி சோனியா காந்தி முஸ்லிம்களுக்கு சாதகமாக இந்துக்களுக்கு எதிராக இருந்தார் என்பதை கற்பனை வண்ணத்தில் நிற்கும் அளவிற்கு ப சிதம்பரம் கொடுத்த அறிக்கையை வைத்துக் கொண்டு அவர் விளையாடுவார், சதுரங்கத்தில் நகர்த்துவார் காய்களை. நரேந்திர மோடி தன்னுடைய ஸ்டைல்ல ஹிந்தியில பேசி வாக்குகளை கவர்வார். இது நரேந்திர மோடியின் சாதனை என்பதுதான் நான் சுருக்கமாக சொல்ல முடியும் சிவா.
சார், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரபல தொலைக்காட்சியான புதிய தலைமுறை அரசு கேபிள்கள்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது புதிய தலைமுறையிலேயே செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது அரசு நிறுத்தி வச்சிருக்காங்க, இதன் மூலமாக எங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிற செய்திகள் ஒளிபரப்பப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் எல்லாமே ஆளும் திமுக அரசுக்கு எதிராக ஓங்கி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஜனநாயகத்தை முடக்கக்கூடிய, ஜனநாயகத்துடைய குரல் வலையை நெரிக்கக்கூடிய செயல் அப்படிங்கிற விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
காரணம் என்ன என்று கேட்டால் சிவா, என் வாய் மூடப்பட்டிருக்கிறது. நாளை நான் சிவாவுடன் பேசிக் கொண்டிருப்பதை ஏதாவது வழக்கு ரியல் ஒன் நேயர்களுக்கு முன்னதாக சிவாவையோ அல்லது ராஜகோபாலனையோ கைது செய்வதற்கு தமிழக போலீசாருக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஆணையிட்டாலும் அடலாம். 25 யூடியூபுகளை அரசு செய்தது இந்த அரசாங்கம். அடக்குமுறை, ஒடுக்குமுறை. விஜய் மீது கோபம் இருந்தால் நடிகர் விஜய் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி மிஸ்டர் ஸ்டாலின், மிஸ்டர் அப்பா என்றெல்லாம் கூறுகிறது தவறு என்ற ஒரு நிலைப்பாட்டில் நான் இருந்தாலும் என்னை போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் பலரை கைது செய்திருப்பதும் புதிய தலைமுறையை நிறுத்தி வைப்பதும் தவறு என்று தான் நான் நினைக்கிறேன். இது என்ன தமிழ்நாட்டில் 1975 இந்தியாவில் இந்திரா காந்தி கொண்டு வந்த அடக்குமுறை மாதிரி தமிழகத்திலும் தேர்தலுக்கு அடக்குமுறை செய்வதா? விஜய் மீது ஒரு சிம்பத்தி வந்துடக்கூடாது என்று இதையெல்லாம் செய்து வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று பல தொலைக்காட்சிகள் இருந்தாலும் புதிய தலைமுறை சில தவறுகளை செய்து தான் இருக்கிறது. அது பத்திரிகை சுதந்திரம் என்று நான் ஒப்புக்கொண்டாலும் தவறு என்றால் கருத்து சுதந்திரம் வேண்டும். யார் ஒண்ணு எது ஒண்ணு சொல்லலாம். சட்டத்திற்கு இணங்க அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? புதிய தலைமுறையுடைய நிர்வாகி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக திமுக எம்பியாக இருந்தவர், திமுக சின்னத்தில் போட்டியிட்டவர் பாரிவேந்தர். இப்பொழுது அவர் என்டிஏவில் இருக்கலாம், அல்லது நாளை விஜயுடன் சேரலாம். இது மாதிரியான ஒரு காழ்ப்புணர்ச்சிகளை வைத்துக் கொண்டு பார்த்தால் தமிழகத்தில் அவசர நிலை வந்துவிட்டதோ என்ற அச்சமும் இருக்கிறது. Suppression of freedom of press, freedom of speech இதையெல்லாம் நிறுத்துவது தவறு. டெல்லியில் இருக்கக்கூடிய Indian Women Press Association, Press Club of India, Accredited Press Club of India, Editors Guild of India போன்ற அமைப்புகள் புதிய தலைமுறைக்கு சாதகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிர்த்து அறிக்கைகள் விட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய ஆசிரியர்களுடன் நான் துணை நிற்கிறேன் என்ற உறுதிமொழியை கொடுத்து பத்திரிகையாளனாக என்பதை ரியல் ஒன் மூலமாக திருச்சி நம்ம திருச்சி சொல்வதை எல்லாம் நிறுத்த வேண்டும் என்று திமுகவிற்கு ஒரு வேண்டுகோள் விடுத்து நெல்லை சிவா ராஜகோபாலன் புதிய தலைமுறை பக்கம் இருக்கிறார்கள். பத்திரிகை சுதந்திரம் வாழ்க, பத்திரிகை சுதந்திரம் வாழ்க என்று சொல்லுவேன்.
சார், இப்போ தமிழகத்துல வந்து வரக்கூடிய 14ஆம் தேதி சட்டமன்றம் கூடுகிறது. இந்த சட்டமன்ற கூட்டத்துல வந்து காசா மீது இஸ்ரேலின் தாக்குதலை கண்டிச்சும் அதே நேரத்துல போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியும் மத்திய அரசு இந்த விஷயத்துல உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தீர்மானம் நிறைவேற்ற போவதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்போதைய நிலையில ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு சாராருக்கு வரவேற்பு இருந்தாலும் பெரும்பாலானவர்கள் அதை எதிர்ப்பதாக இருந்தாலும் இது ஒரு உலக பிரச்சனை.
அகில உலக பிரச்சனை மத்திய அரசாங்கம் தான் கையாள வேண்டும். எனினும் திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை பகிரங்கமாக முஸ்லிம்களுக்கு ஆதரவாக சொல்லுவது என்று ஒரு நினைவு எடுத்தாலும் கேரளாவினுடைய மாநிலமான பினராயி விஜயன் அரசாங்கம் கூட இது மாதிரி செய்திருக்கிறது. ஹமாசாவிற்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிர்த்து இருக்கிறது. அயலுறவுத்துறை கொள்கைகள், அதில் மாநில அரசாங்கங்களுக்கு என்ன சம்பந்தம்? உதாரணத்திற்கு அந்நிய முதலீடு வேண்டும் என்று நரேந்திர மோடிக்கு ஆதரவுடன், நரேந்திர மோடியின் அனுமதியுடன் பல நாடுகளுக்கு சென்று வந்தார் முதலமைச்சர். இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸுக்கு ஆதரவாக அவர் ஒரு அறிக்கை விட்டு தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவாரேயானால் அது உலக முதலீடுகளை தமிழ்நாட்டில் குறைக்கும். காரணம், உலக பிரச்சனைகளில் மத்திய அரசாங்கம் தான் நேராக பங்கேற்க வேண்டும். இலங்கை பிரச்சனையாக இருந்தால் அது ஒற்றுக்கொள்ளலாம், இலங்கை என்று சொல்லுகிறார்கள், தமிழர்கள் வாழும் இடம். ஆனால் ஹமாஸ் அவங்கெல்லாம் 25 பேரு அந்த இஸ்ரேல் போராளிகளை பிடிச்சு வச்சு கொண்டிருக்காங்க, 2 வருஷமா ரிலீஸ் பண்ணாத இருந்தாங்க. இது ட்ரம்ப் அவர்கள் அது ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்குள்ள வெளிலன்னா உலக போர் வரும்ல பயமுறுத்தினார். அதுக்கு சில பேர் ஒத்துனாங்க, சில பேர் ஒத்துக்கல. இது பிரச்சனைகள். இது நரேந்திர மோடியால் கூட புரிந்து கொண்டு சமாளிக்க வேண்டிய அளவில் நரேந்திர மோடி இருக்கிறார். உலகத்தில் விஸ்வகுரு என்று பெயர் எடுத்தாலும் நரேந்திர மோடி ட்ரம்புக்கு ஆதரவாக இருக்கிறார். ஆனால் தமிழகம் ட்ரம்புக்கு எதிராக இருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் செய்கிறாரா அல்லது கம்யூனிஸ்ட் வலையில் மாட்டிக்கொண்டு முதலமைச்சர் தவிக்கிறாரா என்று தெரியவில்லை. 25-30 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையில் வைத்துக் கொண்டு நவம்பர் 24ஆம் தேதி பாராளுமன்றம் கூடும் பொழுது திமுக இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாடாளுமன்றத்தில் எழுப்ப வேண்டுமே தவிர சட்டமன்றத்தில் எழுப்புவது நியாயமா என்று அவருக்கே நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன். காரணம், அவர் தன்னுடைய ரீதியில் பார்த்தால் அவர் செய்வது சரி என்று அவர் நினைத்தாலும் பலர் அவர் செய்வது தவறு என்று சொல்லி சுட்டி காட்டுவதை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சர். இதை தவிர ஐயா முதலமைச்சர் அவர்களே, மு.க. ஸ்டாலின் அவர்களே, டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலை விமர்சனம் செய்யக்கூடிய பல பத்திரிகைக்காரர்கள், ஆங்கிலம், இந்தி போன்றவர்களை நானும் ஒருவர். நான் ஒரே ஒரு வேண்டுகோள் கொடுக்கிறேன். இன்று பூதாகாரமாக மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், டெல்லி போன்ற இடங்களில் சிறு குழந்தைகள், 2 வயது குழந்தைகள் அந்த மருந்தை சாப்பிட்டு விட்டு மரணம் அடைந்திருக்கிறது 20-25 குழந்தைகள். அதுக்கெல்லாம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் காரணம் என்று தமிழக அரசாங்கத்தை மத்திய சுகாதார அரசாங்கம் குறை கூறுகிறது. அதற்கு பதில் சொல்ல வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே. சட்டமன்றத்தில் அது பற்றி பேச வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அது பற்றியோ அல்லது நயினார் நாகேந்திரனோ செல்வ பெருந்தகை கொடுக்க மாட்டார். ஏன்னா செல்வ பெருந்தகை அரசாங்கத்திற்கு கூஜா தூக்குபவர், அந்த தமிழக அரசாங்கத்திற்கு இந்த பாட்டிலை தூக்குபவர். ஆக மொத்தம் மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு தரும் அளவிற்கு மு.க. ஸ்டாலின் செயல்பட வேண்டும். அதை தவிர தமிழகத்தில் கிட்னி திருட்டு அதிகமாக வருகிறது. எடப்பாடி பழனிசாமியோ எதிர்கட்சி தலைவரோ மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ அதை எழுப்பினால் அது பற்றி அப்பா அவர்களை எல்லாம் கூண்டோடு கைலாசமாக தூக்கி எறிகிறார்கள். தமிழகத்தில் சுதந்திரம் இல்லை என்பதை இதை நிலைநாட்டுகிறது சிவா.
பல்வேறு முக்கியமான செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.